வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய் இல்லைங்களா, காலையிலே நான் வந்து என்னுடைய பூஜையை முடிச்சிட்டேன். அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல தாங்க நான் வந்து துளசி மாடத்தில் ஃபஸ்ட்டு வந்து விளக்கேற்றிடுவேன். எப்போவுமே இந்த துளசி செடி பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறது நம்ம ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஃபேமிலியில் துளசி மாடம் வச்சு பூஜை பண்ணுறது. நம்ம அம்மா வீட்டு சைடும் இந்த பழக்கம் கிடையாது, எங்கள் மாமியார் வீட்டு சைடும் வந்து இந்த பழக்கமே கிடையாது. சாமி கும்பிட்றதுக்கு என்ன பழக்கம் வழக்கம்லாம் வேணும் இல்லைங்களா? அதனால இது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நம்ம காம்ப்ளெக்ஸ்லேயே நாங்கள் மட்டும்தாங்க வந்து தமிழ்காரவங்க, மற்றவங்க எல்லாமே நார்த் இந்தியன் தான் நான் சொல்லியிருப்பேன் அடிக்கடி. அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஒருத்தவங்க வந்து மேல் வீட்டில் இருந்த ஒரு இந்திக்காரவங்க தான் வந்து எனக்கு எங்கள் மாமனாருக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து உள்ளே சாப்பிட்டுட்டு இருந்தப்ப அப்போ வந்து எனக்கு வந்த புதுசில் லாங்குவேஜே தெரியாதுங்க, சுத்தமாக வந்து ஹிந்தி தெரியாது. இப்பயாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க பேசுகிறது புரியும், பட் ரிட்டன் அவ்வளோவா எனக்கு பேச வராது இப்போவுமே. ஆனால் அவங்கெல்லாம் நல்லா தமிழ் வந்து கற்றுக்குவாங்க இங்கே. அதனால் அவங்க தான் எடுத்துகிட்டு வந்து எனக்கு இதை அந்த செடி துளசியை வந்து வச்சுட்டு போனாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நல்லா ஹிந்தி பேசுவாங்க. ஸோ அப்போ சொல்கிறாங்க அவங்க, பாபி நீங்கள் நல்லா பூஜைலாம் பண்ணுறீங்க, எல்லா பூஜையும் சூப்பராக பண்ணுறீங்க, ஆனால் துளசி செடி பூஜை, துளசி மாதா பூஜை பண்ணாதது தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, அதனால நீங்கள் இதை வச்சு பண்ணுங்க பாபி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அவங்களுடைய ஞாபகமாக தான் வந்து நான் இந்த துளசி செடி வச்சு ஒரு அஞ்சு வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எனக்கு ரொம்பவே மனசுக்கு திருப்தியாகவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட பேபிஸ் நிறைய இருக்காங்க. அவங்க கொடுத்தது ஒரே ஒரு சின்ன செடி தான், வேரோடு கொடுத்தாங்க. இதில் இந்த தொட்டியில் தான் நான் வச்சுருந்தேன். இதிலேருந்து நான் எடுத்து போட்ட விதைகள் நிறைய இருக்காங்க. நான் அதை வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அழகாக அந்த துளசி செடிகளை மட்டுமே நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருப்பாங்க பார்க்கவே. நம்ம வீட்டில் சூப்பராக நிறைய பேர் நம்ம வீட்டு சைடு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளுக்கு பழக்கம் இல்லை எதுக்கு வச்சு அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஆனாலுமே எனக்கு ஒரு நம்பிக்கை, இறை வழிபாட்டுக்கு என்ன ஒரு பழக்கம்லாம் தேவை, சாமி கும்பிட்றதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வச்சு தான் நான் கும்பிட்றேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து துளசி மாடத்தில் ஒரு பூ வச்சுட்டு வீட்டுக்கிட்டேயே பன்னீர் ரோஸ் விற்றுக்கிட்டு வந்தாங்க, சாமந்தியும் ரோஸும். ஸோ இதில் ஒரு இருபது ரூபா, அதில் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா, நேற்றே வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை எடுத்து அழகாக காலையில் வச்சு விட்டுருந்தேன். எப்பவும் போல் நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு நம்ம எப்பவுமே வெளியிலேருந்து தான் உள்ளே வந்து விளக்கேற்றணும், இதுதான் ஐதீகமும் கூட. நிலவாசல்லையும் நான் வந்து அகர்பத்தியெல்லாம் காமிச்சிட்டு அந்த அகர்பத்தியை எடுத்து நம்ம துளசி செடியில் வச்சுருவேன். ஆடி வெள்ளி தை வெள்ளியில் துளசி செடிக்கு வந்து நான் வந்து ஏதாவது பால் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுவேன். அது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடுன்னு பார்த்தீங்கன்னா காலை மாலையில் விளக்கேற்றணும். காலையில் எங்களுக்கு ஏற்ற முடியல, ரொம்ப ஹரிபரியாக இருக்குது. ஏன்னா இப்போது இப்போ காலம் அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, சாப்பாடு கட்டுற வேலைகள் நிறைய இருக்கிறதுனால சில பேரால் அது முடியறதில்லை. நிறைய பேர் வந்து எங்களால் காலையில் எழுந்து பூஜை பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. நானுமே பார்த்திங்கன்னா காலையில் வந்து பூஜை அந்தளவுக்கு பண்ண மாட்டேன். ஈவினிங் தாங்க வந்து நான் பண்ணுவேன். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் ஆறு ஆயிடுச்சுன்னா நான் விளக்கேற்றி பூஜை பண்ணிவிடுவேன் எப்போவுமே. காலையில் ப வந்து டைம் இருக்குது, எழுந்துட்டேன் சீக்கிரம்னா ஒரு நிமிஷமும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நிலவாசலை தொடச்சி கோலம் போடுறதுலேருந்து எல்லாமே விளக்கு வச்சு எனக்கு வந்து காலையில் விளக்கு ஏற்றுறது ரொம்பவே பிடிக்கும். ஆனால் முடியலன்ற பட்சத்தில் என்னங்க செய்ய முடியும்? அதனால் காலை மாலை விளக்கேற்றி வீட்டில் வந்து தீப தூபம் காட்டுங்க. சாம்பிராணி நம்ம வீட்டில் தீந்து போச்சு, அதனால் நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் எல்லா இடத்துக்கும் காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பீரோவில் வந்து கஜலட்சுமி அம்மாவுடைய படம் இருக்குது, அதனால் நான் பீரோலையுமே காட்டிட்டு பெட்ரூம்லேருந்து மூளை முடுக்கு இடுக்கு எல்லா இடத்துலையும் காட்டி விடுவாங்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி. பால் சாம்பிராணி இருந்தாலும் கட்டி சாம்பிராணி இருந்தாலும் நான் வந்து வெண்கடுகு போட்டு காட்டி விடுவேங்க. அது ரொம்பவே நல்லது, பவர்ஃபுல்லும் கூட. அது கண் திருஷ்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவும் நான் சொல்கிற மாதிரி தான், நிலவாசலில் உருளி வைங்க, கண் திருஷ்டிக்கு ஆலம் கரைச்சி வைங்க, லெமன் வைங்க, மெயினாக அழகாக கோலம் போடுங்க. இதுவே சூப்பராக இருக்கும் பார்க்க. நிலவாசல் மங்களகரமாக இருக்க இருக்க கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு கிடைக்கும்னு ஐதீகங்க. பூவெல்லாம் வச்சதும் எவ்வளோ அழகாக இருக்காங்க நீங்களே பாருங்கள். சிம்பிளாக தாங்க பூஜை பண்ணியிருந்தேன். நம்ம வந்து மங்கள பொருட்களை கண்ணாடி முன்னாடி வைக்கிறது ரொம்பவே நல்லது. சித்திரை கனி காணுதல் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி நான் பாருங்கள் வெத்தலை பாக்கு ஒரு லெமன் வச்சுருக்கேன், ஒரு பூ வந்து கண்ணாடியில் தெரிகிற மாதிரி காயின் மேலே வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி தினங்களில் இல்லை மாத பிறப்பு அப்போ வந்து நீங்கள் கல்லுப்பு மஞ்சள் வாங்கி கண்ணாடி முன்னாடி வச்சிங்கன்னா தனதானியத்துக்கு வீட்டில் எப்போவுமே குறை இருக்காது, வீடுமே வந்து சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நான் வந்து எப்போவுமே பௌர்ணமிக்கு வைப்பேன். அதை வந்து அதுக்கு அடுத்தது எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன், அடுத்த வாரம் வந்து யூஸ் பண்ணிவிடுவேன். பூஜை அறையில் எப்போவுமே ஒரு சின்ன கண்ணாடியாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, அது இன்னுமுமே ரொம்ப நல்லது. குலதெய்வ சொம்பில் தண்ணி வைங்க. குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா ஒரு தண்ணியில் பன்னீர் கலந்து கொஞ்சமாக தண்ணியில் பன்னீர் கலந்து மஞ்சள் ஜவ்வாது பச்சை கற்பூரம் கலந்து நீங்கள் ஒரு சொம்பில் பூ போட்டு வச்சிங்களா அதுவே போதுங்க, குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் வந்து தண்ணி வைக்கிறது எல்லாருக்குமே வழக்கம். அதை டெய்லியுமே வந்து மாற்றணும். அப்படி மாற்றும் போது அதுலேயுமே தண்ணியோட பச்சை கற்பூரமும் துளசி ஏலக்காய் கிராம்பு போட்டு வைங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த தண்ணியை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் குடிச்சிட்டு வாங்க. அதாவது இன்றைக்கி வைக்கிறீங்கன்னா நாளைக்கு எடுத்து குடிச்சிருங்க, இல்லை காலையில் வச்சா ஈவினிங் குடிச்சிருங்க. குடிச்சிட்டு சாமிக்கு வேறு மாற்றி வச்சுக்கிட்டே இருங்க. மூணு பொருட்கள் டெய்லி செய்யணுங்க. நம்ம மூணு செய்யணும். ஒன்று விளக்கேற்றணும், சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கணும், ரொம்ப பெருசாக இல்லைன்னா ஒரு கற்கண்டாவது வைக்கணும். அதுக்கு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பஞ்சபாத்திரத்தில் தண்ணி மாற்றணுங்க. இது மூணு செஞ்சாலே பூஜை அறை பார்க்க ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும், வீடும் தெய்வீகமாக இருக்கும். நம்ம பூஜை அறை எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் ஓரளவுக்கு எல்லாம் செஞ்சு தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு முடிச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.